திருமதி Kanimozhi அவர்கள் பேசுறாங்க. அண்ணா திமுக கட்சியுடைய அலுவலகம் டெல்லியில் இருக்கிற மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வீட்டில் இருக்குதான். அந்த அம்மா கனவு கனவு கண்டதோ என்னமோ தெரியல. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்து வந்தாலும் அண்ணா திமுகவை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சோதனை வந்த பொழுது உங்களுடைய கட்சி அலுவலகத்தை இங்கே திமுக பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைக்கின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த கட்சியினுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை மறந்து விடாதீர்கள். திமுக ஆட்சிக்கு பிறகு நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பேர் வச்சுட்டு போயிட்டார். நாம கொண்டாந்த திட்டத்துக்கு அவர் துவக்கி வச்சு பேர் வாங்கிட்டு போயிட்டார். 2 நாளைக்கு முந்தி இந்த துறையுடைய அமைச்சரே நாங்கெல்லாம் 10 ரூபாய் கூடுதலா வாங்கினது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த பணம் எங்க போகுது? மக்கள் கேள்வி. இந்த பணம் எங்க போகுது? மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் ரத்து செய்யப்பட்ட இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி வந்து கொண்டு வந்து தொடரப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி தருகிறேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைக்கு குன்னூர் வருவதற்கு முன்பாகவே சகோதரர் கேட்டேன், மழை வருமா வராதான்னு கேட்டேன். அவர் சொன்னார், மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்காக நீங்க வர்றீங்க, அதை எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறும். அதனால வருண பகவான் நமக்கு அருள் புரிவார். அதனாலதான் இன்றைக்கு மான மந்தமாக இருந்தாலும் மேகமூட்டத்தோடு இருந்தாலும் உங்களை எல்லாம் சந்தித்து எழுச்சி உரை ஆற்றுகின்ற ஒரு பாக்கியத்தை இறைவன் கொடுத்துக்கின்றார். இன்றைக்கு வருண பகவான் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துக்கின்றார். சிறப்பான அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு, தரமான சிகிச்சை கொடுக்கின்ற அளவிற்கு அற்புதமான மருத்துவமனை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நாங்க கொண்டாந்தோம். துரதிருஷ்டவசமா நம்முடைய ஆட்சி தொடரல. பிறகு திமுக ஆட்சிக்கு பிறகு நாம் பெற்ற பிள்ளைக்கு அவர்கள் பேர் வச்சுட்டு போயிட்டார். நாம கொண்டாந்த திட்டத்துக்கு அவர் துவக்கி வச்சு பேரை வாங்கிட்டு போயிட்டார். இது நியாயமா? கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நீலகிரி மாவட்ட மக்கள் பயன்படுகின்ற விதமாக ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வந்து இந்த மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்களா?
அது மட்டுமல்ல, நல்ல சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், இப்படி ஏராளமான திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்கு செய்து கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து விட்டது. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு. இன்றைக்கு இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் உணவுப் பொருட்களை வாங்கி உண்ண அதை பயன்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்றீங்க. அடித்தட்டில் வாழ்கின்ற மக்கள் ஏராளமான மக்கள். இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்கள், இங்கே தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நிறைந்த மாவட்டம். இப்படிப்பட்ட மக்களுக்கு விலைவாசி உயர்வு ஒரு கடும் சோதனை. ஆனால் விடியா திமுக அரசு இந்த ஏழை மக்களை பற்றி கவலைப்படல, விலைவாசி உயர்வை பற்றி கவலைப்படல. இன்றைக்கு அரிசி விலை உயர்ந்தாலும் சரி, பருப்பு விலை உயர்ந்தாலும் சரி, எண்ணெய் விலை உயர்ந்தாலும் அதையெல்லாம் கவலைப்படாத ஒரே முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின். சொன்ன மாதிரி பொம்மை முதலமைச்சர், இன்றைக்கு நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர். ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டத்தை கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்துக்க வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இன்றைக்கு கீழ இருந்து மலை பகுதி வரைக்கும் வந்துடுது. எல்லா பகுதியும் போதைப் பொருள் விற்குது இல்ல, விற்குதா இல்லைங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டுல போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. அது கிராமத்துல தான் சரி, நகரத்துல தான் சரி, மலைப்பகுதியில இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றன. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உங்கள் மூலமாக வெற்றி பெற்று இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செய்யறீங்களே பெரும்பாலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கின்றவருடைய உதவியோடு தான் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதாக இன்றைக்கு பரவலான செய்தி என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வீடு கட்டுறதா இருந்தா மிக மிக சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் குன்னூர் சட்டமன்ற தொகுதி, உதகை சட்டமன்ற தொகுதி, அதே போல கூடலூர் சட்டமன்ற தொகுதி, 3 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி வேண்டும் என்று விண்ணப்பிக்கப்பட்டு இதுவரை கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறார். அவை இந்த மக்களுக்கு அந்த அனுமதி கிடைக்காத காரணத்தினால அவர்கள் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு தகுதியானவர்கள் அனைவருக்கும் வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த வீடு கட்டுவதற்கு அனுமதி வெறும் 37,000 ரூபாய் 1000 சதுரடி கொடுத்துட்டு இருந்தோம். இது நகராட்சி பகுதியாக இருந்தால், அதே நகராட்சி பகுதியாக இருந்தா 74,000 ரூபாய் அந்த வீடு கட்டுகிறதுக்கு, 1000 சதுர வீடு கட்டுவதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்னால் 74,000 ரூபாய் நீங்க வந்து இந்த அனுமதி கட்டணம் கட்ட வேணும். பேரூராட்சியா இருந்தா அதிமுக ஆட்சியில 24,000 ரூபாய், திமுக ஆட்சியில 70,000 ரூபாய், 46,000 ரூபாய் கூடுதலா கட்டணும். பேரூராட்சியில நகராட்சியில கூடுதலா 37,000 ரூபாய் கட்டணும். ஆக எந்த பணத்தை கட்டினாலும் உடனடியாக அனுமதி கிடைப்பது கிடையாது. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைந்த உடனே இந்த கட்டணத்தை எல்லாம் மக்களோடு ஆலோசித்து உங்களுக்கு சிரமம் இல்லாம கட்டண நிர்ணயம் செய்யப்படும். இன்றைய தினம் எல்லா வகையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எல்லா துறையிலும் ஊழல் இருக்குல்ல. நான் சொல்லிட்டே வந்தேன். இன்னைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. 6000 மதுக்கடைங்க. 6000 மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது டாஸ்மாக் கடையில. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா அவர்கள் கூடுதலாக வசூல் செய்யறாங்களா? அப்படி கூடுதலா வசூல் பண்ணிட்டு பொழுது ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் கடையில கூடுதலாக வசூல் செய்வதன் மூலமாக ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் வருமானம் வந்துட்டு இருக்கு. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400, 4 ஆண்டுல 22,000 கோடி டாஸ்மாக் கடையில முறைகேடு நடைபெற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். உண்மைதானே? 2-3 நாளைக்கு முந்தி இந்த துறையினுடைய அமைச்சரே சொன்னார்ல, 10 ரூபா வாங்கினது உண்மைதான் சொன்னார்ல. நாங்க சொன்னது உண்மைதானே? மக்கள் சொல்றதை நாங்க அப்படியே சொல்றோம். கீழே இருக்கின்ற மக்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ அந்த எண்ணத்தை நாங்கள் அறிந்து அதை உங்களுக்கு திருப்பி சொல்றோம். 2 நாளைக்கு முந்தி இந்த துறையுடைய அமைச்சரே நாங்கெல்லாம் 10 ரூபா கூடுதலா வாங்கினது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த பணம் எங்க போகுது? மக்கள் கேள்வி. இந்த பணம் எங்க போகுது? எந்த கணக்குல இருக்குது? எந்த பாட்டில் எவ்வளவு பாட்டில் விற்பனை பண்ணீங்க, எவ்வளவு பாட்டில் திருப்ப பெற்றீங்க, அதுக்கு எவ்வளவு வசூல் ஆச்சு? கணக்கு இல்ல, இது வரைக்கும் கணக்கு இல்ல. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே இதையெல்லாம் தோண்டி எடுத்து இந்த டாஸ்மாக் முறை கண்டுபிடிக்கப்பட்டு இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக உரிய முறையிலே சட்ட ரீதியாக தண்டனை பெற்று தருவோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட பல திட்டங்களை நிறுத்தப்பட்டு விட்டாங்க. இன்னைக்கு திருமண உதவி திட்டம், இன்றைக்கு இது மலை கிராமம் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்த பகுதி, உழைக்கும் மக்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு இந்த ஏழை மக்களுக்கு மாண்பு அம்மாவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் உரிய நேரத்திலே திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் இன்னைக்கு 82,000 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு சவரன் 82,000. தாலிக்கு திருமண உதவி திட்டம் 25,000 50,000 கொடுத்தோம். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி 10 ஆண்டு ஆட்சியில 12 லட்சம் பேருக்கு கொடுத்தோம். 12 லட்சம் பேருக்கு 25,000 50,000 ஒரு சவரன் இன்றைக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக. அதையும் நிறுத்திட்டீங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இந்த ரத்து செய்யப்பட்ட இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி வந்து கொண்டு வந்து தொடரப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி தருகிறேன். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் இடம்பெறவர்களுக்கு மணமகளுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். திருமண உதவி திட்டத்திலே தேர்வு செய்வர்களுக்கு ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் தீபாவளியை மகிழ்ச்சியோட நம்முடைய தாய்மார்கள் நம்முடைய சகோதரிகள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக தரமான அற்புதமான சேலை கொடுக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி போதும் நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்கள் சேலை கொடுக்கப்படும். அதோட இன்னைக்கு இது மலை கிராமம் இருக்குது. நீலகிரி மாவட்டம் மலையில் கிராமம் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்தது. இன்னைக்கு தோட்ட தொழிலாளர் நிறைந்தவர்கள். அப்படி ஏழை மக்கள் வீடு இல்லாம, வீடு கூரை வீட்டில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு வீட்டு மனையே இல்லைனாலும் இந்த மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியில அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில கட்டிக் கொடுக்கும். அனைத்து ஏழைகளுக்கு காங்கிரீட் மத்திய அரசோடு துணை கொண்டு பிரமாதமான பல லட்சம் மதிப்புல அவர்கள் வசிக்கின்ற அந்த பகுதியிலேயே அண்ணா திமுக அரசாங்கமே நிலத்தை விலைக்கு வாங்கி அந்த நிலமில்லாத ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தொழிலாளி ஏழை தொழிலாளிகளுக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியிலே கட்டி கொடுக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் திருமதி கனிமொழி அவர்கள் பேசுறாங்க. அண்ணா திமுக கட்சியுடைய அலுவலகம் டெல்லியில் இருக்கிற மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வீட்டில் இருக்குதான். அந்த அம்மா கனவு கனவு கண்டதோ என்னமோ தெரியல. திருமதி கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்குது, வந்து வேணாலும் வந்து பாருங்க. நீங்களும் ஆள் வச்சு உடைச்சு பார்த்தீங்க, ஒண்ணும் நடக்கல. ஆள் வச்சு அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக கட்டடத்தை நொறுக்கி பார்த்தீங்க, நொறுக்க முடியல. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற தெய்வம், இதே புரட்சி தலைவர் அம்மா என்ற தெய்வம், இரண்டு தெய்வங்களும் அண்ணா திமுகவை எங்களுக்கு அருள்புரிந்து காத்தல்கிறது. நீங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சீங்க. அண்ணா திமுக உடைக்க சதி செஞ்சீங்க. அண்ணா திமுக பிளக்க சதி செஞ்சீங்க. அண்ணா திமுகவை இன்றைக்கு எந்த விதத்திலும் அவர்கள் செயல்படக்கூடாது என்பதற்கு நீதிமன்றத்தின் மூலமாக வெவ்வேறு விதத்துல முயற்சி செஞ்சீங்க. அத்தனையும் முறியடிக்கப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். இது தொண்டர்களால் நிறைந்த கட்சி. ஆகவே இது உழைப்பால் உயர்ந்த கட்சி. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்து வந்தாலும் அண்ணா திமுகவை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது. அத்தனை தொண்டனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றார். எத்தனையோ பேரை கொம்பு சீவி கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் எத்தனையோ வழியை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவ்வளவோ சோதனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை சோதனையும் இங்கே இருக்கின்ற மக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர் மூலமாக தூள் தூளாக்கப்படும். திரு கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்கின்றது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வந்து பார்த்து விட்டு செல்லலாம். இதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சோதனை வந்த பொழுது உங்களுடைய கட்சி அலுவலகத்தை இங்கே திமுக பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைக்கின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த கட்சியினுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை மறந்து விடாதீர்கள். திமுக ரெண்டா போச்சு, ரெண்டா பிளந்து கிடந்தது. கருணாநிதி தடுமாறி கொண்டிருந்தார். அப்பொழுது அதை பிரிந்து சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அலுவலகத்தை கைப்பற்ற நினைத்தார்கள். அதையும் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி தான் காப்பாற்றி கொடுத்தது என்பதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம், மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம். மக்களுக்கா இருந்தாலும் சரி, மற்ற கட்சிக்கா இருந்தாலும் சரி. ஆனா திமுக எப்பொழுதுமே மக்களுக்கும் உதவி செய்து கிடையாது, தாங்களோடு இருக்கின்ற கட்சிக்கும் உதவி செய்ய, கூட்டணி கட்சிக்கும் உதவி செய்த வரலாறு கிடையாது என்பதை நேரத்திலே தெரிவித்து, அதே போல குன்னூர் நகராட்சியினுடைய திமுக துணைத் தலைவர், முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர், அவர் இந்த நகராட்சியில டெண்டர் எடுப்பதில் பல ஊழல் நடைபெற்றதாக மனு கொடுத்திருக்கிறாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல சட்டவிரோதமாக கட்டப்படும், சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு இதுக்கெல்லாம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு எங்கெங்கெல்லாம் இந்த நகராட்சியிலே இன்னைக்கு தவறுதலாக கட்டிட அனுமதி கொடுத்தார்களோ கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை சம்பந்தப்பட்டவர் மீது எடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
Coonoor நகரத்தில் வாகன நெரிசலை போக்க வேண்டும் என்பதற்காக நவீன வசதியுடன் பார்க்கிங் வசதி வேணும்னு கேட்டுக்கிறீங்க. மல்டிபிள் பார்க் வசதி, அதையும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு சுற்றுலா பயணியுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்திருக்கிற காரணத்தினால இந்த வாழ்வாதாரமே சுற்றுலா பயணியை மையமாக வைத்துத்தான் இந்த மக்களுக்கு இருக்கின்ற என்பதை எல்லாம் உணர்ந்திருக்கின்ற அதிமுக அரசாங்கம். ஆகவே அதிமுக ஆட்சி வந்த பிறகு மல்டி லெவல் பார்க்கிங் இந்த குன்னூர் பகுதியில் அமைத்துக் கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.